ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி அஜயோட அப்பா, தாத்தா, அஜயோட அம்மா எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அஜயோட அப்பா சொல்கிறாரு, இன்றைக்கி நம்ம ராகினியை பொண்ணு பார்க்க போகிறோம், ஈவினிங் எல்லோரும் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. தாத்தா வந்து அவரை பேசாமல் உட்காந்துட்ருக்காரு. நான் சொல்கிறது என்னத்தை தான் இது கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒன்றுமே பேசாமல் அப்படியே உட்காந்துட்ருக்காரு. என்னவாம்மா ஒன்றும் பேச மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் போகிறதுக்காக கீழே இறங்கி நடந்து வந்துட்டுருக்காங்க மாடியிலேருந்து. அப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்த உடனே சித்தப்பா சொல்கிறாரு, vijay இன்னைக்கு ராகினியை பொண்ணு பார்க்க போகிறோண்டா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, தாத்தா நல்லா யோசிச்சு பாருங்கள் தாத்தா, உங்களுக்கு தெரியும் அந்த பசுபதியை பற்றி, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு அஜயோட அப்பா சொல்கிறாரு, நீ என்ன இந்த கல்யாணம் ஆரம்பித்ததுலேருந்தே, இந்த கல்யாண பேச்சு ஆரம்பித்ததுலேருந்தே நீ ஏன் இப்படி இடையில இடையில தடங்கலாகவே ஏதாவது சொல்லிகிட்ருக்க? நாங்கள் எல்லாமே பேசி முடிவு பண்ணியாச்சு, நீ யார் அதை சொல்கிறதுக்கு? இன்றைக்கி நாங்கள் பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. சித்தியும் ரொம்பவே பேசுகிறாங்க. விஜயோட சித்தி சொல்கிறாங்க, காவேரி உனக்கும் அவருக்கும் அது தனிப்பட்ட விஷயம், அதுக்காக அஜய் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டான், நீ எதுக்கு இது எதுக்கு எடுத்தாலும் எதையா சொல்லிகிட்ருக்க, எதுக்கு எங்கள் விஷயத்தில் நீ தலையிடுற அப்படின்னு சித்தி சொல்கிறாங்க. சித்தி பேசவும் விஜய்க்கு கோவம் வந்துடுது. vijay சொல்கிறாரு, காவேரி நீ ஏன் போட்டு மண்டையை உடச்சிட்ருக்க? உனக்கு வந்து பசுபதினால எந்த பிரச்சனையும் வராது, அதை நான் பார்த்துக்கிறேன். வேறு யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்தால் நீ எதுக்காக கவலைப்படுற? யாரும் எப்படியும் கஷ்டப்பட்டுட்டு போகிறாங்க, நம்மளோட வேலை கல்யாணத்துக்கு போகிறது அவ்வளோதான், சரியா? ஒன்றும் பேசாத, வாயை திறக்காத, நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோட அஜயோட அப்பா என்ன இப்படி வேண்டாம் வரப்பா என்ன சொல்லிகிட்டு இருக்க vijay அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது vijay சொல்கிறாரு, சித்தப்பா இது உங்கள் பையனோட வாழ்க்கை, எனக்கு இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை பசுபதியாலேயோ அவர் பொண்ணாலேயோ வந்துச்சுன்னா அப்புறம் நடக்கிறதே வேறு, நான் சும்மாவே இருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் அஜய்க்கும் அந்த பொண்ணுக்கும் ஏதாவது பிரச்சனைனா இடையில நான் வரவே மாட்டேன். அந்த பொண்ணுனால என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதே நேரத்தில் பசுபதிக்கும் உங்களுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் இடையில வர மாட்டேன், புரிஞ்சா? சரி வா காவேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்டு கிளம்பிடுறாரு. செம்ம மாசாக பேசுகிறாரு. இப்படி பேசுவார்னு நினைக்கவே இல்லை. செமையாக பேசுகிறாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தலையிடவே மாட்டேன், ஒரு அண்ணங்கிற முறையில் நான் வந்து நிற்பேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிட்டு கிளம்பி போயிடுறாரு ஆஃபீஸ்க்கு. எல்லோரும் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்ருக்காங்க. சித்திக்கு பயங்கரமான ஷாக்கிங்காக ஆகுது, என்னடா vijay இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் பாக்ஸில் vijay பேசுனது எவ்வளோ கெத்தாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு நான் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.